காசா தொடர்பான ஒரு அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிடுகிறார். அது என்ன அறிவிப்புன்னா, காசாவை நாங்கள் மத்திய கிழக்கினுடைய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்ற போறோம், காசாவை நாங்கள் கையகப்படுத்த போறோம், அது இஸ்ரேலுக்கும் கிடையாது, காசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கிடையாது, காசாவை முழுவதுமாக நாங்கள் எடுக்க போகிறோம், அமெரிக்கா அந்த கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போகுது. கொண்டு வந்தால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள் என்கிற கேள்விக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஜோர்டானுக்கும் அருகிலே இருக்கக்கூடிய ஈஜிப்டுக்கும் அவர்கள் அனுப்பப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்தார். சொன்னதற்கு உடனடியாக ஈஜிப்டும் ஜோர்டானும் மறுப்புகளையும் வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக பதில் வழங்கியிருந்தார். பதில் வழங்கும் போதும் என்ன சொன்னார்னா, ஜோர்டான் சும்மா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க காசாவில் இருக்கக்கூடிய மக்களை எடுக்கிற போது அவர்களுக்கு தேவையான சில ஏற்பாடுகளை நாங்கள் அமெரிக்கா செய்து தருவதோடு காசாவினுடைய மக்களை எடுப்பதற்கு பகரமாக நாங்கள் நிறைய ஆயுத விநியோகத்தை உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம், உங்களுக்கு தேவையான வெப்பனை நாங்கள் தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதே மாதிரி ஈஜிப்டுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஈஜிப்ட் மேலே இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் நாங்கள் நிவர்த்தி பண்றோம், கடனை எல்லாம் கழிச்சு விடுறோம், உங்களுக்கும் தேவையான இராணுவ உற்பத்திகள், இராணுவ சார்ந்த தளபாடங்களை தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற ஆசை வார்த்தைகளை எல்லாம் பேசினார். அதற்கு பிறகு உடனடியாக கெய்ரோவில் அரபு நாடுகள் ஒன்று கூடி என்ன பண்ணாங்கன்னா, இதை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது, மொத்தமாக நாங்கள் மறுதளிக்கிறோம் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக அதை ரிஜெக்ட் பண்ணினாங்க. பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் பின்வாங்கி இருந்தார் ஒரு ஒரு மாதம் அளவுக்கு. அதுக்கு பிறகு என்ன சொன்னார்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களை ஆப்பிரிக்காவினுடைய நாட்டுக்கு நாங்கள் குடியேற்றுவதற்கு திட்டமிட்டு வருகிறோம், பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஆப்பிரிக்காவினுடைய கூட்டமைப்பும் அதை உடனடியாக மறுத்துட்டாங்க. இப்படி காசாவில் இருக்கக்கூடியவங்களை வெளியேற்றுவது தொடர்பான பேச்சுக்களை டொனால்ட் ட்ரம்ப் கிளப்பி விட்டிருந்தது நமக்கெல்லாம் தெரியும். இந்த சூழல்ல தான் மீண்டும் யுத்தம் தொடர ஆரம்பித்து கடுமையான பிரச்சனைகளுக்குள்ளாகி ஈரான் இஸ்ரேல் வாராக மாறி இப்பொழுது ஓரளவுக்கு தணிந்திருக்கிறது. ஆனால் காசாவிலே யுத்தம் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கும் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பாரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். நம்முடைய இரவு அப்டேட்ல அது தொடர்பாக விரிவாக நம்ம பேச இருக்கிறோம். இந்த சூழல்ல நேற்றைய தினம் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப்பும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சந்தித்து பேசுகிற போது பேசப்பட்ட மீண்டும் பேசுபொருளாக ஆகியிருக்கக்கூடிய விவகாரம் தான் காசாவினுடைய மக்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவது. ஏன்னா அங்க இருந்து கொண்டு ஊடகங்களுக்கு பேசும்போது பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, காசாவில் இருக்கக்கூடியவங்க நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படும், அவங்க நாட்டை விட்டு வெளியேறலாம், இருக்கிறதுனாலும் இருக்கலாம், ஆனா காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தும், கையகப்படுத்துவதுதான் முறை என்கிற செய்திகளை அவர் நேற்று வெளியிட்டிருந்தது மட்டுமல்லாம.